திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கினுமே இது செந்தில் சேவகா உன்னை திருநீர் அணிவோருக்கு நேவ வாராடே வினை. என்னங்க முருகனோட பார்த்து போயிட்டேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நாளைக்கு என்ன நாள்? திங்கக்கிழமை. திங்கக்கிழமை இல்லை, திங்கக்கிழமை தான். ஆனா நாளைக்கு திருச்செந்தூர் கோயில்ல கும்பாபிஷேகம். நாளைக்கு கோயில கும்பாபிஷேகங்க திருச்செந்தூர் கோயில்ல, மறந்துட்டீங்களா? அதனால முருகன் என்ன ஞாபகத்துக்கு வந்துட்டாரு. அதனால அவரை பத்தி ஒரு வீடியோ போடலான்ட்டு வீடியோ போட போறேன். ஓகே, அது எதை பத்தி வீடியோன்னு வீடியோக்குள்ள போனேன்னு சொல்றேன். வாங்க வீடியோக்குள்ள போனால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இவர் எதை பத்தி இன்னைக்கு நான் சொல்ல போறேன்னா, இவர் திருச்செந்தூர் கோயில் எப்படி வந்தது, யார் கத்துனாங்க, அவங்க கத்துன அவங்க பேர் என்ன. நீங்க திருச்செந்தூர்ல மூவர் சமாதின்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு சில பேர் போயிருப்பீங்க. அந்த மூவர் சமாதி மூணு பேர் சேர்ந்து அவங்க கூட ரெண்டு பேர் சேர்ந்து கத்துனதுதான் இந்த திருச்செந்தூர் கோயில். ஓகே, இவங்க பேரை சொல்லிது. முதல்ல ஆறுமுகம் சுவாமி, மௌன சுவாமி, காசி சுவாமி, அப்புறம் யாரு, வள்ளி நாயகம் சுவாமி, தேசியமூர்த்தி சுவாமி. இவங்க 5 பேர் சேர்ந்து கத்துனதுதான் இந்த திருச்செந்தூர் கோயில். இங்க இருக்க 3 பேர், அந்த 3 பேர் ஃபர்ஸ்ட் சொன்னேன்னா அவங்க 3 பேரோட இது இங்க இருக்கு. மீத 2 பேரோட இது திருச்செந்தூர்ல இன்னொரு இடத்துல இருக்கு. ஓகே, இவங்க எப்படி கட்டினாங்கன்னா, இவங்க வந்து திருச்செந்தூர் கோயில்ல கருவறை அப்ப இருக்கும். அப்ப கருவறை மட்டும்தான் இருக்கும். அங்க சிவ பஞ்சலிங்கம், அப்புறம் அங்க முருகன், அது மட்டும்தான் இருக்கும். ஓகே, இவங்க கோயில் வாசல்ல படுத்திருக்காங்க இவங்க 5 பேரும். அப்படி படுத்திருந்தப்ப அவனாலே அவன் தாள் வணங்கி அந்த மாதிரி நினைச்சு ஒரு நாள் என்னன்னா, முருகன் நினைச்சாரு இவங்க கத்தணும்னு. இங்க கீழே அவங்க கத்துறாங்க. கனவுல வந்து நீ கத்தணும், என்னோட இதை கத்தணும். அதாவது ஆண்டிங்கெல்லாம் சேர்ந்து மடம் கத்துறது இது பேரு. அப்படி ஒரு பழமொழியா இருக்குங்க. அப்புறம் எந்திரிச்சு அவங்க கனவுல வந்து நீ என்னோட கோயில ராஜகோபுரம் மாதிரி கத்தணும் அப்படின்னு சொன்னாரு. ராஜகோபுரம் மாதிரி எல்லா கருவறை மட்டும் எனக்கு இருக்கு, அந்த இடத்தையும் பெருசா ராஜகோபுரம் மாதிரி கத்தணும். 5 பேர் கனவுல வந்துச்சு. 5 பேர் கனவுலே வந்துச்சு. எந்திரிச்சு முருகனே என் கையில 10 பைசா இல்லையே, அப்புறம் நான் எப்படி கட்ட அப்படின்னாலும் கனவுலே அவர் சொன்னா, அறுபடை வீடுக்கு நீ போயிட்டு வா அப்படின்னாரு. அவங்க அதுவும் அறுபடை வீடுக்கு போயிட்டு திருச்செந்தூருக்கு வண்டி இறங்குனாங்க. முன்னாடி மாத்து இருக்கு, மாட்டு வண்டி இருக்கு. அல்ல ஒரு வண்டியில செங்கல், ஒரு வண்டியில சிமெண்ட், ஒரு வண்டியில கல்லு, ஒரு வண்டியில மண்ணு, இப்படி எல்லாத்தையும் அவர் எக்ஸ்பிரஸ் வேகத்துல இப்படி இப்படி அப்படி அப்படி பண்ணி முடிச்சுட்டாரு. அப்புறம் இதுக்கப்புறம் என்ன கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. அப்புறம் கூலி கத்துறதுக்கு என்ன என்ன முருகன் பண்ண அப்படின்னாலும் கூலி அவங்க கேட்பாங்கல்ல கத்துறவங்க, அதுக்கு என்ன பண்ண முருகன்னாலும் அவங்க தூங்கிட்டு இருக்கப்ப இன்னொரு நாள் என்னன்னா, நீ என்ன பண்ண, பன்னீர் விபூதிய நீ போய் அவங்களுக்கு தா அப்படின்னாரு. அப்படியே பன்னீர் விபூதிய போட்டு தந்துட்டு இருந்தாங்க. அப்படி போனதும் தூண்டிகை விநாயகர்னு ஒரு விநாயகர் இருக்காரு. அவர் கோயிலுக்கு போயிட்டு ஓப்பன் பண்ணா அதுல தங்கமா இருக்கும். ஒரு சில பேர் நிறைய வேலை பார்த்தாங்கன்னா தங்கமா இருக்கும், கோல்டு காயினா இருக்கும், இல்ல காசா இருக்கும், இப்படி இருக்குங்க. தூண்டிகை விநாயகர்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா, அவர் தூண்டி விடுவார், முருகன்ட்ட போ, முருகன்ட்ட போ, முருகன்ட்ட போன்னு தூண்டி விடுவாரு. அதனால தூண்டிகை விநாயகர் பேர் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க கட்டிட்டே இருந்தாங்க. ராஜகோபுரம் கட்டலான்னு போகும்போதும் அதுல ஒரு தடுதல் இருந்துச்சு. ராஜகோபுரம் அப்புறம் ஸ்டாப் ஆயிடுச்சுங்க. இதுக்கப்புறம் கட்ட முடியாதுன்னு எல்லாரும் சொன்னாங்க கத்துறவங்களாம். சரி, அன்னைக்கு நைட் ஆயிடுச்சு, படுப்போன்ட்டு எல்லாரும் படுத்தாங்க. அவங்க கூலியை கொடுத்து அனுப்பிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் எப்படி நம்ம கத்துறதுன்னே நினைச்சிட்டு படுத்தாங்களா, யாரோ ஒருத்தர் கனவுல முருகன் வந்துட்டாரு. முருகன் வந்துட்டு என்ன பண்ணுவாரு, அங்க காயல்பட்டினத்துல ஒரு உப்பு வியாபாரி இருக்காரு. அந்த உப்பு வியாபாரத்தை போய் கேளுன்னு கோயிலை கத்துறதுக்கு அவர் ஏதாவது தருவாரு அப்படின்ட்டு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. அப்புறம் பொழுது விழுந்துச்சு. அடுத்த நாள் அவங்க எல்லாரும் போயிட்டாங்க அங்க காயல்பட்டினம் போய். அந்த உப்பு வியாபார பேரும் சொல்லணும்ல, பேர் சொன்னா தான் கண்டுபிடிக்க முடியும். பேரையும் சொல்லிட்டாரு. போய் கண்டுபிடிச்சு அந்த முருகன் அங்க கனவுல வந்து சொன்னாரு, நீங்க தருவீங்க அப்படின்ட்டு. என்கிட்டயே 10 பைசா இல்ல, நான் என்ன பண்ணேன், என்கிட்ட உப்பு தான் இருக்கு அப்படின்ட்டு உப்பை தந்துட்டாரு. 2 மூட்டை 3 மூட்டை கொடுத்தாரு. கொடுத்துட்டு திருச்செந்தூர்ல வந்து ஓபன் பண்ணி பார்த்தா டைமண்டுங்க, எல்லாம் ஜொலி ஜொலிக்குது, டைமண்ட் மாதிரி ஜொலிக்குது, எல்லாம் டைமண்டுங்க.
அடை வச்சு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி பார்த்துக்கிட்டீங்களா? அடை வச்சு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. கட்டி ராஜகோபுரம் மாதிரி கட்டிட்டாங்க. முழுசா கட்டிட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா கொடிமரம் வச்சாங்க. அது என்ன ஆயிடுச்சுன்னா கொஞ்ச நாள்லயே கொடிமரம் விழுந்துருச்சு. விழுந்தது என்ன பண்ணிட்டாங்கன்னா முருகன் சும்மா இருப்பாரா? முருகன் என்ன பண்ணிட்டாருன்னா இலங்கை ராஜாவோட கனவுல போயிட்டு எனக்கு அந்த சந்தன மரம் எனக்கு வேணும், கோயில் கொடி மரத்துக்கு எனக்கு வேணும், நீ வெட்டி கடல்ல போடு அப்படின்ட்டு போட்டாரு. அதுக்கப்புறம் அவரு வெட்டி போட்டாரு. இங்க கடல்ல மிதந்து வந்துட்டு இருக்கு. இந்த திருநெல்வேலியில காவடி தூக்கிட்டு வராங்க. அவங்க வரபோடு பின்னாடியே எருமை மாடு ஒண்ணு வந்ததுங்க. ஆளை சூஸ் பண்ணியிருக்கிற பாருங்களேன். அந்த சந்தன கட்டையை சூஸ் எதுக்குன்னா இந்த எருமை மாடு. அதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் திருச்செந்தூர் காவடி எடுத்துட்டு வந்தாங்க. முருகன் பார்த்த பாருங்கன்னு அவங்க கூடயே அந்த எருமை மாடு வந்துச்சு. அவங்க எருமை மாடை மேய்க்கிறவங்க எருமை மாடு எல்லாம் போயிடுச்சு. ஒரு எருமை மாடு மட்டும் இவங்க கூடயே வந்துச்சு. திருநெல்வேலியில இருந்து திருச்செந்தூருக்கு வந்தாச்சு. அங்க நாய் மாடு அங்கெல்லாம் உட்காந்து இருக்கும்ல, அது கூட போய் உட்காந்தாங்க. அவங்களும் போத்தா 3 நாள் எதுவுமே சாப்பிடல. வர வழியிலே போட்டாங்க. அப்பயும் எதுவும் சாப்பிடல எருமை மாடு. அப்புறம் 3 நாள், 4வது நாள் என்ன ஆச்சுன்னா அந்த சந்தன கட்டை மிதந்துச்சு. அது எருமை மாடு கண்ணுக்கு எப்படி தெரிஞ்சோ தெரியல. ஓ, அது போய் கடல்ல குடிச்சு அந்த சந்தன கத்தை எடுத்துட்டு வந்து முட்டி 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 சந்தன கத்தை எடுத்து வந்து போட்டுச்சு. போட்டு அங்கேயே இருந்துச்சு. அதுக்குன்ட்டு ஒரு சிலை வச்சிருந்தாங்க. அந்த சிலை இப்ப காலப்போக்குல எங்கன்னு இன்ன வரை யாருக்கும் தெரியல. அப்புறம் கும்பாபிஷேகம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்க போய் சாமியை கும்பிடுங்க. அது மட்டும் இல்லாம நாளைக்கு எனக்கு முதல்ல போங்க, ஏன்னா அதான் மாட்டா. அப்புறம் கடல் தான் தீர்த்தம். அத கடல்னு சொல்லக்கூடாதுங்க, தீர்த்தங்க. அதான் பிதா. அது 10 அடிக்கு ஒவ்வொரு தீர்த்தம் இருக்கும். மொதல் 10 அடி அக்னி தீர்த்தம், இன்னொன்னு வாயு தீர்த்தம், அப்படி தீர்த்தமா இருக்கும். மொத்தம் 24 தீர்த்தம் இருக்குங்க. அடுத்து குரு யாருங்க சொல்லுங்க? மூவர் சமாதி, அதான் குரு. அடுத்து தெய்வத்துக்கு போங்க. தெய்வம் யாரு? முருகன். அதுக்கப்புறம் அவரை போய் கும்பிடுங்க. சரிங்க, பாய். இன்னொரு வீடியோல நம்ம பார்ப்போம்.